Hello guys, welcome back. YouTube சேனலில் தனியார் நிறுவனத்திலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருந்தாங்கன்னா அதை எஜுகேஷன் பர்பஸ்க்காக பார்ப்போம். மேனுஃபேக்சரிங் ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனிலேருந்து நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் Chennai, Coimbatore, Hosur, Tirupur அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஜாப் ரோலை பொறுத்த மட்டும் வரைக்கும் quality supervisor, electrician, fitter, wireman, line supervisor, turner, production supervisor, incharge, accountant, CNC, VMC, HMC operator, helper, tool and die போன்ற வேலைகளுக்கான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. Qualification 10th, 12th, ITI, diploma, any degree, BE அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 8 மணி நேரம் வேலை நேரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 0 to 1 year அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. மேல் ஃபீமேல் ஆண்கள் பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 18 வயசுக்கு மேலே இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் 24,000 இருந்து 45,000 ரூபாய் வரைக்கும் உண்டு அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பெனிஃபிட்டில் நமக்கு room facility, food facility, allowance இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பார்த்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நண்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வீடியோவை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ரெகுலராக ஜாப் நோட்டிஃபிகேஷன் நம்ம யூடியூப் சேனலில் பார்க்கணும் ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Share to all your friends. Thank you all.